Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி சொடக்கு தக்காளியில் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சொடக்கு தக்காளியை நம்ம சின்ன வயசில் நிறைய சாப்பிட்ருப்போம். இதை வச்சு நம்ம விளையாட கூட செஞ்சுருப்போம். இந்த சொடக்கு தக்காளி நல்லா பழமாக இருக்கும்போது நம்ம அப்படியே சாப்பிட்லாம். இந்த மாதிரி காயாக இருக்கும்போது அதை நம்ம குழம்புக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் இந்த சொடக்கு தக்காளியில் குழம்பு தான் வைக்க போகிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு, உளுந்து, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரியட்டும். அது பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக ஒரு 5 பல் பூண்டு வந்து நான் நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு பொன்னிறமாக வதக்கின உடனே நம்ம வந்து கொஞ்சம் வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அதையும் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கின பிறகு 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியை வந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம அதை வந்து வேக விட்டுடலாம். தக்காளி டக்குன்னு வெந்துடும் நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால. அதனால் 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் போதும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. தக்காளி வதங்கின பிறகு இந்த சொடக்கு தக்காளியோட காயை வந்து நம்ம சேர்த்துருக்கலாம். மேலுள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு உள்ளே இருக்கிற காய் மட்டும் எடுத்து நான் சேர்த்துருக்கேன். காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு திரும்பவும் ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வந்து இதை நம்ம வேக வச்சுக்கலாம். சொடக்கு தக்காளி பழமாக இருந்தால் அதை அப்படியே சாப்பிட்ருங்க. நல்லா இந்த மாதிரி பச்சை காயாக இருக்கிறத மட்டும் நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சொடக்கு தக்காளி எல்லாமே நல்லாவே வெந்து வந்திருக்கும். இப்போ நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் நம்ம சேர்த்துடலாம். நம்ம வீட்டில் உள்ள மசாலா பொருளை இதுக்கு போதும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அதுக்கு பிறகு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துற வேண்டாம். அப்புறம் கொஞ்சமாக கல் உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகணும். போன பிறகு இதில் வந்து நம்ம புளிக்கரைசல் வந்து சேர்த்துக்கலாம். புளி வந்து நிறைய சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக மட்டும் சேர்க்கணும். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு மட்டும் புளியை கரைச்சி வச்சு நான் இது கூட சேர்த்துக்கிட்டேன். புளி வந்து விரும்பாதவங்க கூட எக்ஸ்ட்ரா 2 தக்காளி போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ புளி சேர்த்துட்டு அதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழம்பு வந்து திக்காக இருக்கும். இந்த டைமில் நம்மளுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நிறைய தண்ணி விட்டுற வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இப்போ இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு மூடி போட்டு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ நல்லா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. காயெல்லாம் ஏற்கனவே நல்லா வெந்திருக்கிறதுனால சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த காய் கிடச்சிச்சின்னா நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.